Hello friends, இன்றைக்கி ஒரு ரேண்டம் vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் பசங்களை ஸ்கூலில் ட்ராப் பண்ணிட்டு வந்தேன். வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி என்னென்னா ஹஸ்பண்டுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம், ஸோ ரெண்டு பேருக்கும் பிரேக்ஃபாஸ்ட் இப்போ தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதோட சேர்ந்து டீயும் போட போகிறேன். யூஸ்வலாக நான் வந்து ஒர்க்கிங் டேஸில் டீ குடிக்கிறதில்ல, வீக்கெண்டில் மட்டும்தான். மார்னிங் சொல்கிறேன், மார்னிங் டீ குடிக்க மாட்டேன் ஒர்க்கிங் டேஸில். வீக்கெண்டில் மட்டும்தான் மார்னிங் டீ குடிப்பேன். ஏன்னா எனக்கு டீ பார்ட்னர் இருக்க மாட்டாங்க, அவங்க ஆஃபீஸ் கிளம்பிடுவாங்க இல்லையா, அதுவும் சீக்கிரம் கிளம்பிடுவாங்க. ஸோ அதனால் டீ குடிக்கிறதுக்கு டைம் இருக்காது. நம்ம அவசர அவசரமாக குக் பண்ணிவிட்டு பேக் பண்ணுறதுலையே பிஸியாக இருப்போம். அதனால் வீக்கெண்டில் மட்டும்தான் மார்னிங் டீ குடிப்பேன். ஒர்க்கிங் டேஸில் மார்னிங் டீ குடிக்கிறதில்ல. தனியாக குடிக்கிறதுக்கு போர் அடிக்கும், அதனால் குடிக்கிறதில்ல. ஸோ இன்றைக்கி வீட்டில் இருக்கனால அப்படியே டீயும் போட்டுட்ருக்கேன், பிரேக்ஃபாஸ்ட்டும் பண்ணிகிட்ருக்கிறேன். அதோடு சேர்ந்து வீக்கெண்ட் அவங்க ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருந்தாங்கன்னா நம்மளுக்கு என்ன ப்ளஸ்னால் நம்ம எங்கேயாவது வெளியே போகலாம். ஆக்சுவலாக இப்படி இந்த மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருந்தாங்கன்னா நாங்கள் பிளான் பண்ணிப்போம். அது ஒரு அஸ் டேயாக பிளான் பண்ணிப்போம். நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் எங்கேயாவது வெளியே போகிறதுக்கு, பீச்சுக்கு போகிறதுக்கு, இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணியிருப்போம். பசங்க இருக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ இவங்களுக்கும் அதே மாதிரி மீட்டிங் இல்லாமல் இவங்க அன்னைக்கு டைட் ஷெட்யூல் இல்லாமல் இருந்தாங்கன்னா கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் பிளான் பண்ணுவோம். ஏதாவது ஷாப்பிங் போகிறதா இருக்கட்டும், ஏதாவது நாங்கள் தனியாக போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருந்தோன்னா அதெல்லாம் அந்த டேட்டில் தான் பிளான் பண்ணுவோம். மெயினாக பீச்சுக்கு போவோம். இவங்களும் ஒர்க் ப்ரெஷரில் இருப்பாங்க, ஸ்ட்ரெஸ் நிறையவே இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் ரிலாக்ஸ் பண்ணுறது இந்த மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கிறப்போ கிடைக்கிற ஏதாவது ஒரு 1 hour time கிடைச்சாலும் அந்த டைமில் போய் நாங்கள் பீச்சில் போய் உட்காந்துட்டு வர்றது சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ கிளைமேட் சரியில்லாதனால பீச்சுக்கு போக முடியாது. ஸோ அதனால் ஷாப்பிங் போகிறதாகட்டும், இல்லை நான் எங்கேயாவது போய் சாப்பிட்டுட்டு வரதாகட்டும், அந்த மாதிரி பிளான் பண்ணிப்போம். சாப்பிட்றது கூட அந்த அளவுக்கு இங்கே நம்மளோட ஃபுட்டுன்னு இருந்தாலும் நம்மளுக்கு அந்த அளவுக்குலாம் பிடிக்காது. ஸோ அதனால் மெயினாக ஷாப்பிங் போகிறது, இல்லைனா ஜூஸ் எதாவது குடிச்சிட்டு வர அந்த மாதிரி போவோம். ஸோ இன்றைக்கி நான் கேட்டிருக்கேன், இன்றைக்கி ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கனால ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணி. ஸோ இன்றைக்கி போகலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறேன். பார்க்குறேன் ஷெட்யூல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு மீட்டிங் எதுவும் இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம போகலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் இன்றைக்கி ஃபுல் டே அப்படியே வீடியோ எடுத்திருக்கிறேன். அதோடு சேர்ந்து இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை அண்டு புதினா சட்னி தான் பண்ணியிருக்கிறேன். நாங்களும் சாப்பிட ஆரம்பித்தாச்சு. பசங்களுக்கு வந்து பெருசு மட்டும் தான் இன்றைக்கி லஞ்ச் எடுத்துகிட்டு போனால். ஸோ அவளுக்கு வந்து புதினா ரைஸ் தான் பண்ணி கொடுத்தேன். சின்னது இன்றைக்கி ஸ்கூல் லஞ்சு தான், ஸோ அது அங்கே தான் சாப்பிடுவா. அப்புறம் எங்களுக்கு லஞ்சுக்கு வந்து வெண்டைக்காய் குழம்பு பண்ணேன். ரீசெண்டாக இந்தியன் ஷாப் போயிட்டு வந்தாங்கல்ல, ஸோ அங்கேருந்து வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அது வெண்டைக்காய் குழம்பு பண்ணிட்டேன். இன்னும் பொரியல் பண்ணல, பாவாக்காய் இருக்குது. ஸோ பாவாக்காய் பொரியல் பண்ணணும், பொறுமையாக பண்ணிக்கலாம், நம்மளுக்கு தானே லஞ்ச் டைமுக்கு முன்னாடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான். அது அப்புறம் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் த்ரோட் பெயினாக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் சுக்கு காப்பி போட்டு வச்சுருக்கிறேன். ஸோ அதுவும் அவங்களுக்கு கொடுக்கணும். இப்போ கிளைமேட் வேறு ரொம்ப குளிராக இருக்கனால சின்னதுக்குமே அதே மாதிரி தான் த்ரோட் பெயினாக இருக்குதுன்னு சொல்லிச்சு. நேற்று கொஞ்சம் மெடிசன் கொடுத்துருந்தேன். இவங்களுக்கும் அதே மாதிரி தான் த்ரோட் பெயின். ஸோ சுக்கு காப்பி போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் நான் இந்த வாட்டி ப்ரிப்பேர்டாக ஊர்லேருந்து வரப்போ சுக்கு காப்பி பவுடர் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன்.
அப்படியே அவங்களுக்கும் கொடுத்தாச்சு. இனி பொரியலும் பண்ணிட்டோன்னா லஞ்சுக்கு கரெக்டாக இருக்கும். பாவக்காய் பொரியல் தான் பண்ண போகிறேன். பாவக்காவை கட் பண்ணிவிட்டு சீடெல்லாம் எடுத்துட்டு இது ஒரு பாவக்காய் ஃப்ரை சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து ஆனால் நிறைய நேரம் ஃப்ரை பண்ணுற மாதிரி, நிறைய நேரம் நம்ம போட்டு கிண்டிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் செமையாக இருக்கும், கசப்பு எதுவுமே தெரியாது. இது வந்து நம்ம 2 டேஸ் கூட வச்சுக்கலாம். முன்னாடியெல்லாம் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க போகும் இது வந்து அப்பப்போ என்னோடய ஆன்ட்டி வந்து பண்ணி கொடுப்பாங்க. நான் அப்படி வச்சுருப்பேன், அப்பப்போ சாப்பிட்றதுக்காகவே எடுத்து வச்சுருப்பேன். சூப்பராக இருக்கும். நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இந்த வாட்டி பாவக்காய் கூட ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. இந்தியன் ஷாப்பில் அப்போ தான் லோடு வந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ பாவக்காவும் நல்லா இருந்துச்சுன்னு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நார்மலாக நம்ம ஃப்ரை பண்ணுற மாதிரி தான் பண்ணணும். ஃபைனலாக வந்து தக்காளி வெட்டி போட்டுட்டு அதுவும் சுருண்டு வர அளவுக்கு நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ சூப்பராக இருக்கும், கசப்பும் தெரியாது, நல்லாயிருக்கும். எல்லா பாவக்காவும் குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இனி கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு அப்புறமா பாவக்காய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சம் சால்ட்டும் போட்டுட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும். கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் கொஞ்சம் குழம்பு பொடி போடணும். குழம்பு பொடி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்க இருக்க அடிக்கடி ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்து எடுத்து விட்டுட்டே இருக்கணும். அழகாக சுருண்டு வரும். பாவக்காவும் அப்படி கொஞ்சம் நம்ம ப்ரௌன் ஆகி வரப்போ தக்காளி கட் பண்ணி போடணும்.
இனி கொஞ்ச நேரம் வேகட்டும். அப்பப்போ வந்து வந்து நம்ம கிண்டி கிண்டி விட்டுட்டே இருக்கவே சூப்பராக வரும். இன்னும் நல்லா ஃப்ரை ஆகி வந்ததும் தக்காளி போட்டால் போதும். இப்போ ஒரு குட்டி தக்காளி கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பாவக்காவும் கொஞ்சம் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டே இருக்கணும். அப்போ எல்லாம் சேர்ந்து பாவக்காய் அப்புறம் தக்காளி ரெண்டுமே சேர்ந்து நல்லா சுருண்டு வரும். இனி கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அப்பப்போ வந்து வந்து நம்ம ஃப்ரை பண்ணி விட்டுட்டே இருக்க வர அழகாக சுருண்டு வந்துடும். இப்படி தான் இந்த மாதிரி ஃபைனலாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாவக்காய் பிடிக்கிறவங்களுக்கு இது நல்லா பிடிக்கும், கசப்பும் தெரியாது. இப்போ எல்லாமே சர்விங் பவுலில் எடுத்து வச்சுட்டேன். பாவக்காய் ஃப்ரையும் வெண்டைக்காய் குழம்பு தான் பண்ணேன் இன்றைக்கி. எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இனி லஞ்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு சின்ன வேலை இருக்குது, அதுவும் முடிச்சுட்டு வெளியே போகலான்னு பிளான் இருக்குது, பார்க்கலாம். லஞ்சும் முடிச்சுட்டு என்னென்னா இந்த டிவி யூனிட் வாங்கினோம் இல்லையா, அந்த பாக்ஸ் இருந்துச்சு. ஸோ அதை வந்து கிளியர் பண்ணணும். இது வந்து இப்படியே கொண்டு போய் நம்ம வச்சோன்னா யாருமே எடுத்துகிட்டு போக மாட்டாங்க, எடுத்து வெளியே கூட வைக்க மாட்டாங்க. ஸோ பின் எடுக்கிறவங்களும் எடுக்க மாட்டாங்க. நம்ம அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம வந்து பின் கவரில் போட்டு தான் வைக்கணும். ஸோ அதனால தான் அதை பண்ணிகிட்ருக்கிறேன். இவ்வளோ நாளாக பண்ணாமலே வச்சுட்டே இருந்தேன். ஸோ இப்போ பண்ணிடலான் தான். எல்லாத்தையும் குட்டி குட்டியாக பிச்சு போட்டு வச்சிட்டோன்னா ஈஸியாக இருக்கும் கொண்டு போய் போடுறதுக்கு. அதுக்கு தான் எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். இனி பேக் பண்ணி வச்சிட்டோன்னா கீழே போகிறப்ப போட்டுடலாம்.
இதுவே ஆக்சுவலாக 2 பேக் வந்துச்சு, நிறைய இருந்தது குட்டி குட்டியாக. அப்புறம் தெர்மாக்கோல் எல்லாமே உள்ளே இருந்தது, எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். ஸோ அதெல்லாமே இனி கவரில் எடுத்து வச்சிடலாம். கவரில் எடுத்து வச்சிட்டோன்னா நம்ம கீழே போகிறப்போ அப்படி கொண்டு போய் பின்னில் போட்டு வந்துடலாம். அதுக்கு தான். எல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் பசங்களுக்கு இந்த பென் ஸ்டாண்ட் வந்து அவ்வளோ இதாகி இருக்குது. அப்பப்போ நானும் கிளியர் பண்ணி அழகாக செப்பரேட்டாக எடுத்து எடுத்து வைப்பேன். மறுபடியும் அவங்க பெயிண்ட் பண்ணுறாங்க, ட்ராயிங் பண்ணுறேன்னு திருப்பியும் எல்லாமே மிக்ஸ் பண்ணி போட்டுருவாங்க. ஸோ இன்றைக்கி லைட்டாக வீடியும் வேக்யூம் பண்ணலான்னு இருந்தேன். ஸோ அதை இதையும் ஒருக்கா கிளியர் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு அதுவும் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாம் செப்பரேட் செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டேன்னா எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும்ல. இப்படி இருக்கிறப்போ எனக்கு அவசரமாக அவங்களோட ரீடிங் ரெக்கார்ட்லேயோ இல்லை ஏதோ ஒரு சைன் போடுறதுக்கு பெண்ணை தேடினா கூட கிடைக்க மாட்டேங்குது. இன்றைக்கும் அப்படி தான் காலையில் பசங்களுக்கு எழுதுறதுக்கு பெண்ணை தேடினா காணும். அதனால சரி இப்போ எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி கரெக்டாக எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். பண்ணி வச்சிட்டேன்னா அப்போ அதோட சேர்ந்து அந்த டஸ்ட்டு அங்கே தெர்மாக்கோல்லாம் பிச்சு எல்லாமே டஸ்ட்டாக இருந்தது. எல்லா டஸ்ட்டையுமே அப்படி ஒருக்கா வேக்யூம் பண்ணிவிட்டு வெளியே கிளம்புறப்ப கரெக்டாக இருக்கும். அதனால தான் அவ்வளோ பென்னு பென்சில் எல்லாமே இதில் எதுவுமே நான் வாங்கினது கிடையாது. எல்லாமே பசங்களுக்கு வந்து நாங்கள் பெங்களூரில் இருக்கப்போ எங்களோட அப்பார்ட்மெண்ட்டில் பசங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு பர்த்டே வரும் இல்லையா, ஸோ அங்கே எல்லாமே இவங்க போவாங்க. என்னோடய பசங்களும் பர்த்டே பார்ட்டிக்கு போவாங்க இல்லையா, அங்கே ரிட்டன் கிஃப்டாக கொடுத்தது தான் இந்த ஸ்டேஷ்னரி. எல்லாருமே ரிட்டன் கிஃப்டாக இந்த மாதிரி ஸ்டேஷ்னரி ஐட்டம் கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு என் பெருசோட ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டிக்கு என் பெருசும் போகும் சின்னதும் போகும் இல்லையா, 2 பேருக்கும் கிடைக்கிற ரிட்டன் கிஃப்ட் தான் இதெல்லாமே. அப்போவே நான் கலெக்ட் பண்ணி வச்சு பசங்களுக்கு நம்ம வந்து கொடுப்போம். அவங்களும் ட்ரா பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இன்னும் நிறைய நான் வச்சுருக்கிறேன். ஏதோ 1-2 மட்டும்தான் நான் வாங்கினதாக இருக்கும். மற்ற எல்லாமே பசங்களுக்கு அப்படி வந்து ரிட்டன் கிஃப்ட்டு தான். நான் அப்படியே சேஃபாக வச்சு வச்சு அப்பப்போ இவங்க யூஸ் பண்ணி வேஸ்ட் ஆக வேஸ்ட் ஆக புதுசாக நான் வந்து கொடுத்துட்டே இருப்பேன். இன்னும் வச்சுருக்கிறேன் அந்த மாதிரி தான். ஸோ எல்லாமே அரேஞ்ச் பண்ணி பசங்களோட ரூமில் கொண்டு போய் வச்சுட்டேன். அப்படியே லைட்டாக வேக்யூம் பண்ணிடலாம் தான். ஃபுல்லாக ஒரு வாட்டி லைட்டாக வேக்யூம் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி சிம்பிளாக தான் வேக்யூம் பண்ணிக்கிட்டேன். எல்லாமே போட்டெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கல, டீப் க்ளீன்லாம் பண்ணல. ஜஸ்ட்டு லைட்டாக அப்படியே எல்லாம் மேலோட்டமாக எல்லா ரூம்லேயும் லைட்டாக வேக்யூம் பண்ணிட்டேன்.
வேக்யூம் பண்ணி முடிச்சுட்டு அப்படி இனி கிளம்ப வேண்டியதான். அவங்களுக்கு ஒரு 1 hour time இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம போயிட்டு வெளியே போய் எனக்கு பபிள் டீ குடிக்கணும்னு கேட்டுட்டு இருக்கிறேன். அதுக்காக தான் போக போகிறோம். பசங்க வந்தாங்கன்னா பசங்களுக்கும் நம்ம வாங்கி கொடுக்க முடியாது இந்த கிளைமேட்டுக்கு. மழை வேறு பெஞ்சிட்டே இருக்குது, செம்மையாக மழை இருந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி மார்னிங்லேருந்தே மழை தான், பசங்களை கொண்டு விட போகிறலேருந்தே மழை தான். இன்றைக்கி பசங்களோட இந்த வீக்கோட பசங்களோட பாயிண்ட்ஸ் எல்லாம் பாருங்கள். ரெண்டு பேரும் இவ்வளோ பாயிண்ட்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கி பாயிண்ட்ஸு கம்மியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்தும் நாங்கள் வந்து நோ ஸ்க்ரீன் டைம் எடுத்துப்போம்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ஃபுல்லாக டிவி பார்க்க மாட்டோம், மொபைல் பார்க்க மாட்டோம்னு. மொபைல் யூஸ்வலாகவே பார்க்க மாட்டாங்க, எடுத்துப்போம்னு சொல்லியிருக்காங்க 30pக்காக. அப்படியே நாங்களும் கிளம்பிட்டோம். நானும் அவங்களும் கிளம்பியாச்சு. அப்படியே நாங்கள் காரையும் பார்க் பண்ணிவிட்டு நடந்து போகலான்னு தான் ஒரு ஏரியாலேருந்து நடந்து போயிட்டு இருக்கவே நரி இருந்துச்சு. பார்த்தோம். நான் அடிக்கடி நரி பார்ப்பேன். அங்கே தெருநாய் மாதிரி இங்கே தெரு நரி நிறைய பார்க்கலாம். இன்றைக்கும் ஒரு குட்டி நரி இருந்துச்சு, அதுவும் பார்த்துட்டு அப்படி இது எங்களோட டவுன் சென்டர் அப்படி நடந்து போயிட்டு பபிள் டீ குடிக்கிறதுக்காக போயிட்டு இருந்தோம். அப்படி நிறைய ஷாப்பிங், அப்படி சும்மா அப்படியே விண்டோ ஷாப்பிங்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் திங்ஸும் வாங்க வேண்டியது இருந்துச்சு, அதுவும் வாங்கிட்டு இந்த கடையில் ஃபர்னிச்சர்லாம் இருந்துச்சு. அதை நாங்கள் பார்த்துட்டே இருக்கோம், எப்போவும் கரெக்டாக வருதோ. இது ஒரு பிரிட்டிஷ் ஹார்ட் ஃபவுண்டேஷன், இங்கே நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக. ஸோ அதனால் அப்பப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக இருக்கும், வாங்கலான்னு தான். இன்றைக்கி எதுவும் பெருசாக எங்களுக்கு பிடிக்கல. ஸோ அப்படியே சும்மா ரவுண்ட் அடிச்சுட்டு பார்த்துட்டு இந்த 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 கபோர்டு பிடிச்சிது. பட் கொஞ்சம் ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதோடு சேர்ந்து ரொம்ப வெயிட்டாகவும் இருந்தது. அப்படியே நாங்களும் பபிள் டீ குடிக்கிறதுக்கு வந்தாச்சு. ஆர்டர் பண்ணிட்டேன். ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். இங்கே ஒரு கார்டு கொடுப்பாங்க. இந்த கார்டு காமிக்கிறேன் இப்போ. இந்த கார்டில் வந்து நம்ம 10 டைம்ஸ் நம்ம வாங்கிட்டோன்னா எக்ஸ்ட்ரா 1 ஃப்ரீ கொடுப்பாங்க. இப்போ நான் வந்து 3 முடிச்சிருக்கேன். அதோட என்னோடய ஃபேவரேட்டான ப்ரௌன் சுகர் பபிள் டீ வாங்கிட்டு அப்படியே குடிச்சிட்டே வீட்டுக்கு வந்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் ஷாப்பிங்கும் அப்புறம் பபிள் டீ எல்லாமே குடிச்சிட்டு வந்தாச்சு. அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு பசங்க இன்றைக்கி நோ ஸ்க்ரீன் டைம்னு சொன்னனால அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நானும் இன்றைக்கி சீட்டு விளையாடலான்னு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பசங்க கூட இருந்து கொஞ்ச நேரம் சீட்டு விளையாடிட்டு இருந்தோம். அவங்களுக்கும் டைம் பாஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஏதாவது கேம்ஸ் விளையாடுவோம், இல்லைனா கேரம் போர்டு இது ஏதாவது கூட அவங்க கூடவே விளையாடவே அவங்களுக்கும் நோ ஸ்க்ரீன் டைமுக்கு கரெக்டாக டைம் பாஸ் ஆன மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி நாங்கள் 2 பேர், நாங்கள் 3 பேரும் இருந்து விளையாடிட்டு இருந்தோம். அவங்களுக்கும் ஒர்க் இருந்துச்சு, இனி அதை ஒர்க் பண்ண போகிறேன்னு போயிட்டாங்க. நாங்கள் 3 பேரும் இருந்து விளையாடிட்டு இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு, நல்லா டைம் பாஸ் ஆச்சுது. ஸோ பசங்களும் இன்றைக்கி டிவி பார்க்காம அந்த 30p வந்து 2 பேரும் ஏர்ன் பண்ணிக்கிட்டாங்க. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சிருக்கேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.